நமது அன்பார்ந்த Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். முன்னாடியே உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருந்தபடி நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகனோட மூல மந்திரம். குறிப்பாக இது வந்து இந்த முருகனோட மூல மந்திரம்னு சொல்லும் பொழுது இதில் எதை எதில் இந்த ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ் யாருக்குமே எந்த ஒரு குழப்பமுமே இல்லாமல் ஒரு விஷயங்கள் கற்றுனீங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து என்ன ரெஃபரன்ஸுன்னு நம்ம சொல்லி தான் எல்லா மேக்ஸிமம் எல்லா விஷயமும் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் கந்தகுரு கவசம் கேட்டிங்கன்னா அதில் சொல்லுவாங்க, ஓம் சௌம் சரவண பவ என்று சொல்லிடடா, இதுதான் மூல மந்திரம். என்னைக்கு இது ஒரு குரு மூலமாக நீ கற்றுக்கிறியோ அன்னைக்கு நீ புண்ணியனாவாய், நீ தன்யனாவாய், நீ நிறைய சூட்சமங்களை புரிஞ்சுப்ப, நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் சொல்லக்கூடிய சூட்சமமாக சூட்சமமான மறைக்கப்பட்ட மந்திரங்களை ஒரு குரு மூலமாக கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் கந்தகுரு கவசம் போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் இருக்கக்கூடிய மூல மந்திரம் தான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட மூல மந்திரம்னு சொல்லப்படுது. அப்போ இந்த முருகனோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முருகப்பெருமான் அப்படிங்கிறவரை தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி. அப்போ தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதினு சொல்லும் பொழுது முருகன் யார் அப்படின்னா கந்தன், அழகன், குமரன் அப்படின்னு சரவணன் எவ்வளவோ நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் தேவர்களின் சேனாதிபதினு சொல்லும் பொழுது நமக்கு வந்து எவ்வளோ பெரிய சூட்சமமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துரோகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போர்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வழக்காக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பழிகளாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த எதிரி, துரோகி, கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி. அதே மாதிரி முருகப்பெருமானோட மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா குழந்தை வரத்தை தருவாராம் முருகப்பெருமான். அப்போங்கும்போது அப்போ அந்த குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் முருகப்பெருமான் தருவார். அப்போ இவர் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாகவும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம், சரிங்களா? அப்போ செந்திலாண்டவர்னு சொல்லும் பொழுது செந்திலாண்டவர்னா யார் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகனோட மூலவர் பேர் செந்திலாண்டவர். அப்போது இந்த செந்திலாண்டவரோட ஸ்வரூபமாக நீங்கள் கும்பிடும் பொழுது நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லப்படுது.
அப்போது இந்த மூல மந்திரத்தை நீங்கள் விடாமல் செய்யும் பொழுது முதல்ல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த மந்திரத்தை ஜபம் செய்தாலும் முதல்ல நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது யாரை வழிபடணும் அப்படின்னா விநாயக பெருமான வழிபாடுகள் செய்யணும். அப்போ அந்த விநாயக பெருமான வழிபாடுகள் செய்யும் பொழுது அதுக்கு தன ஆகர்ஷண கணபதியோட மந்திரம் மிக சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அது காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய கலியுகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருள் இல்லாததற்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாததற்கு உலகம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இப்போ இன்றைக்கி இருக்கிறதுல அதோட அர்த்தம் வேறையாக இருந்தாலும் வந்து இன்றைக்கி பொருள் ரீதியான விஷயங்கள், செல்வ ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எப்பயுமே விநாயக பெருமான்னு நீங்கள் சொல்லும் போது தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரத்தை ஜபம் செய்துக்கோங்க. அந்த மூல மந்திரத்தோட டெஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் நம்ம டீம்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி, அதாவது எங்கள் யூடியூப் டீம்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அதை நான் பேஸ்ட் பண்ண சொல்கிறேன். அதை போய் கிளிக் பண்ணிங்கனாலும் தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரத்தை ஜபம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி நம்ம வழிபட்டாலும் நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் குலதெய்வத்தோட வழிபாடையும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய செந்திலாண்டவரோட மூல மந்திரமான முருகன், செந்திலாண்டவர் எல்லாம் ஒன்று தான். ஆனால் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த மந்திரம் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. மந்திரம் சொல்லும்போது ரொம்ப ஜ ஜபங்கள் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஜபம் பண்ணணும். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் எஸ்ஆர்இஎம் ஸ்ரீம், சரிங்களா? ஹ்ரீம், க்ரீம்னு சொல்லுவீங்க பாதி பேர், சொல்லக்கூடாது. ஹ்ரீம், ஹ்ரீம்ன்றதை ஹரீம் ஹரீம்னு சொல்ல சொல்ல ஹ்ரீம்னு வந்துடும். ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் கந்தகுரு கவசத்தில் கூறியது போல உங்களுக்கு வந்து அதில் சொன்ன பலன்கள், அதாவது புண்ணிய நாவாயினி, தன்ய நாவாயினி, வேத சூட்சமத்தை உணர்வாயினி, மிகப்பெரிய கோடீஸ்வரனாவாயினி, தனவானாவாயினி, எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் தடையை விளக்கக்கூடிய அற்புதமான முருகனின் மூல மந்திரம் தான் இந்த மந்திரம். இதை நீங்கள் இப்படியும் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ராக ரீதியாகவும் பாடலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக.
ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இப்படியும் ஜபம் பண்ணலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண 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 நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடன் ரீதியாகவோ அதே மாதிரி வழக்குகள் ரீதியாகவோ மிகவும் துன்பங்கள் நிறைய இருந்ததுனாலோ எதிரிகள்னாலேயோ துரோகத்தினாலேயோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லைன்னா பின்னாடி இருக்கக்கூடிய நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டோ திருச்சியிலோ இல்லை சென்னையிலோ இல்லை கோயம்புத்தூரிலோ இல்லைன்னா கோயில்பட்டியிலையோ நேராக முன்பதிவு பண்ணி பெய்டு கன்சல்டேஷன்ஸ் வேணும்னா தாராளமாக நீங்கள் எங்களை வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவுருவ படங்கள் உங்களுக்கு தேவை, அதாவது செந்திலாண்டவரோட பஞ்சலோகத்திலால் பஞ்சலோகத்தின் மூலமாக செய்த திருவுருவப்படம் உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அது உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்பரான eight double one zero nine double three triple zero இதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கிறீங்கன்னா போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிரிண்டட் ஃபார்மெட்லேயே வேணும், உங்களுக்கு பிரிண்ட் மூலமாக, அதாவது மேனுவல் பிரிண்ட் மூலமாக வேணும், ஃபோட்டோ மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபோட்டோ காப்பி எடுத்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி தரணும்னாலும் தரோம். அதுக்கான அதுக்கான எளிமையான கட்டணங்கள் நீங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புவோம். இல்லை எனக்கு ஃப்ரேம் பண்ணியே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அந்த ஃப்ரேமிங் சார்ஜஸ் எவ்வளோ வருதோ அதை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தருவோம் நண்பர்களே. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் நேராக வரும்பொழுது ஒருவேளை உங்களுக்கு இந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த ஃபோட்டோ தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக ஒரு குடும்பத்துக்கு ஒன்று என்ற மேனியில் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய திருவுருவப்படத்தை அன்புக்காக நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த சேனல் உங்களுக்கு ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது நம்ம சேனல் சேனலோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும் நண்பர்களே. உங்களுடைய பேராதரவுக்கு நன்றி. யாருக்காவது வந்து நம்ம ஸ்ரீ மகாவாராகி பீடம் கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய மகாவாராகி பீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனாகர்ஷண கணபதிக்கும் அதே மாதிரி செந்திலாண்டவரோட ஸ்வரூபமாக பஞ்சலோகத்திலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவாராகிக்கும் வந்து நம்ம கோயில் கட்டியிருக்கோம். தேவைப்படுறவங்க பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கோயில்பட்டிக்கு நேரடியாக வந்தும் தரிசனம் செய்யலாம். அதுக்கு ஒரு டைமிங் கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக அங்கே வந்து தரிசனம் செய்யலாம் நண்பர்களே.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த உங்களுக்கு இது பிரிண்டட் ஃபார்மெட்டில் இந்த மந்திரம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது முருகனோட மூல மந்திரமும் தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரமும், அது மட்டும் இல்லாமல் மகாவராகியோட மூல மந்திரமும், அது மட்டும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மூல மந்திரம். எப்பயுமே இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மூல மந்திரத்தை ஜபம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அதை பற்றியும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அந்த மந்திரமும் உங்களுக்கு பிரிண்டட் ஃபார்மெட்டில் வேணும்னா அது வந்து எளிமையான கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி கொரியரில் அனுப்பிச்சு தந்துடுவோம். அது ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் இருக்கும். தேவைப்படுறவங்க அதையும் வாங்கி பயன்படுத்தி, அது இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கும், தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து எப்பயுமே குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிறது உண்மை. அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் அந்த முருகனோட மூல மந்திரத்தை நீங்கள் கற்றுக்கிறதுனால அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் அந்த முருகன் கோயிலில் போய் ஒரு குருதட்சணை என்ற பெயரில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச தொகையை வந்து குருதட்சணையாக போட்டுட்டு நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஏன் மூலமாக தான் இந்த மந்திரங்கள் கற்றுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக எனக்கே நீங்கள் கொடுக்கணும், குருதட்சணை கொடுக்கணும்னா இவ்வளோ அவ்வளோங்கெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. உங்கள் மனசு போல் செய்யலாம். அதனால உங்களுக்கு தேவைப்பட்டால் குருதட்சணை அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்களோட ஜிபே நம்பரை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் அந்த நம்பரையே சொல்கிறேன். அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight double one zero nine double seven triple zero, eight double one zero nine double seven triple zero. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் உங்களுடைய என்ன உங்களால் முடியுதோ கான்ட்ரிபியூட் பண்ணணும், குருதட்சணையாக கொடுக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக கொடுக்கலாம். கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு தகவலையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நீங்கள் யார் போட்டிருக்கீங்கிறதும் நமக்கு தெரியும் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாவராகியோட மூல மந்திர வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.